வருவாள அந்த நகை நட்டை மாட்டிக்கிட்டு என்னமோ வயிறு அட்டிக்க வயிறு மட்டிக்கன்னுக்கிட்டு எங்கிட்டி அவளை காணோம், அந்த ஆளையும் காணுமே. ம் ஒரு வேளை நாங்கள் டிக்கெட் எடுத்து கொடுத்து அவள் வரணுமான்ற திமுறில் வரலையாட்டி? ஏட்டி மனோ, ம் உனக்கு எதுவும் தெரியுமாட்டி? ஏக்கா அவளுக்கெல்லாம் வயிற்றுரிச்சு தாங்காதுக்கா. ம் அவ தான் இந்த ஊர் உலகத்திலே நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஆள். இன்னொன்று நம்ம குடும்பத்தாவை என்னைக்கு மனுஷனா பார்த்துருக்கறா? அவள் சரியான இவ்வளாச்சு அவ. ம் என்னம்மா அவகிட்ட நீ போய் கேட்குற, அவள் வருவாளா வரமாட்டாளான்னு. அவளாம் காட கோடி பணத்தில் புரள்றவக்கா, அவள் எப்படி வருவான்னு நீ நம்பிக்கிட்டு இருக்கிற? அத்தனை அவள் வரவே மாட்டா பார்த்துக்க. ம் என்னம்மா அவளுக்கெல்லாம் பொம்பளை பிள்ளையே கிடையாது. நீ ரெண்டு பெற்று வச்சுக்கிற, நான் ஒன்று பெற்று வச்சுக்கிறேன். நம்ம புள்ளிவ மேலே எதுவும் விருப்பம் இருக்குதா அவளுக்கு பார்த்துக்க. ம் இன்ன வரைக்கும் நானும் எனக்கும் ம் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுலேருந்து ஒரு நாள் கூட அவள் நமக்குன்னு ம், ஒரு பிஸ்கட்டு பாக்கெட் வாங்கி கொடுத்ததில்ல உன் அவளுக்கும் என் அவளுக்கும். இவெல்லாம் ஒரு ஆளுன்ட்டு இவளை போய் நீ கேட்கற பாரு, உனே என்னதான் சொல்கிறதோ தெரியல போக்கா. ம் அதெல்லாம் வராது பார்த்துக்க. இந்த ஆளும் சரியான பொண்டாட்டி தாசன் நம்ம புருஷனுங்க மாறியா வந்த வேகத்துக்கு பாரு. என் புருஷன் போய் அக்கா தங்கச்சிக்கிட்ட நின்றுக்கிட்டு என்னமா வழிஞ்சுக்கிட்டு நிற்கானு என்னென்ன பேச்சு பேசுகிறாங்களோ. அடுத்தது யாவ வீட்டில் வந்து ம் ஃபங்க்ஷன் வைக்கிறது எத்தனை பவுன் தூக்கிட்டு வரதுன்ற கதை தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கோம். வேற என்ன கதை ஓடும்னு நீ நினைக்கிற? ம் எல்லாம் நம்ம தலையெழுத்து போய் தொலைது. சரி விட்டு கையக்க எங்க கா மாமாவை காணும், இந்த சூழியையும் காணும், ம் நம்ம பெரிய மாமியாரும் மாமனாரையும் காணும், என்னக்கா பாதி ஆளுகளை காணுமே. ம் நம்ம நாத்தனா புருஷங்களையும் காணும். எல்லாம் இங்கே தாண்டி இருக்கிறாங்க. அவங்க அவங்களும் என்னென்னமோ பார்சல் பண்ணிக்கிட்டு உனக்கு தெரியாது. ம் நம்ம நாத்தனா புருஷங்க தான் குடிப்பானுங்கன்னுட்டு எல்லாம் எங்கேயாவது நின்றுட்டு குடிச்சிட்டு இருப்பாங்க பார்த்துக்க. ம் என்னமோ போகிற நேரத்தில் அவ அவனும் சரக்கு அடிச்சுக்கிட்டு வண்டியில் வரும்போது என்ன ரகல் நடக்க போதோ தெரியல. ஆனால் எப்படியோ நம்ம நாத்தனா காரியம் மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு ஒத்த வாங்கினா ஒத்த சரியாக தான் வாங்கணும் பார்த்துக்க. ம் சரி அது இருக்கட்டும். ஏட்டி மூணு பேர் மூணு பேர்னு வருது. ஏட்டி வந்து நல்லவர் கலாஞ்சம்மா அவள் தெரிஞ்சுக்கிட்டாட்டி. ம் நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் அவள் அக்கா தங்கச்சியை சேர்ந்து சேர்த்துக்கிட்டு நல்லா சப்போர்ட் பேசுகிறாட்டி நமக்கு. எக்கா நீ தான் சொன்னியே அவளும் ரெண்டு பேரையும் மதிக்கலை, இவளை மதிச்சதால தான் இவ வந்து அவளோட எகுத்துக்கிட்டு இருக்கிறா. அது நான் நான் போட்ட பிளானுக்கான்ற. அப்புறம் எப்படி அவள் உண்மையாலுமே பழகுவா? ஏக்கா இந்த மொட்டைச்சியே சரியான விஷத்தில் உள்ள குளம் அது, அதில் வளர்ந்த மீன் எல்லாம் விஷ மீனாக தாங்க இருக்கும். ம் என்னைக்கு இவ்வளோ நல்லவளாவும் மாற மாட்டாளவோ, நல்லவளா திருந்தவும் மாட்டாளுவோ, நல்லவளா வேணா நடிப்பாளுவோ பார்த்துக்க. என்னம்மா அதை நம்பிக்கிட்டு நீயும் லூசு மாதிரி எனக்கு சொல்கிற பாரு. ஏம்மா நீ நம்புனா நம்பு, நம்பலனா போ, நானே யாரையும் நம்ப மாட்டேன் பார்த்துக்க. எல்லாத்தையும் ஒரு கண்ணு வச்சுக்கிட்டு தான் இருப்பேன் நான். இதுங்கெல்லாம் நம்பி என்ன ஆக போகுது நமக்கு? கரெக்டாக சொன்ன மனோ. ம் இந்த அக்காவுக்கு பார்த்துக்க, எப்போ பாரு இந்த அக்காவை பற்றி பின்னாடியே தான் பேசுகிறாங்க. இந்த அக்கா கிச்சனில் இருக்கிறதுக்குள்ளே இவங்க எல்லாம் வாலில் உட்காந்துக்கிட்டு அப்படி பேசுகிறாங்க பின்னாடி. அப்புறம் நல்லவன் சொல்லுது பார்த்துக்க. நீ தாமா கரெக்டு, யாரார்ட்ட எப்படி அளந்து பேசணுமோ கரெக்டாக தான் பேசுகிற. ம் உனக்கு இருக்கிற அறிவு கூட வயசில் அம்மா அதிகம் போச்சு அந்த அக்காவுக்கு இல்லை பார்த்துக்க. என்னத்தை சொல்கிறது, நாங்கள் அத்தனை அறிவுரை எடுத்து சொல்லுவோம் பார்த்துக்க. எங்கள் பேச்சையே கேட்கறது கிடையாது. என்னத்தை சொல்கிறது, எல்லாம் பட்டு பட்டு தான் இது புத்தி வருது. இப்போ தான் புத்தி வந்திருக்குது பார்த்துக்க. அதுக்கும் இத்தனை பேருக்கு டிக்கெட்டை போட்டு ம் நம்ம குடும்பம் வரைக்கும் கூட்டிகிட்டு போகலாம்ல. உன் நாத்தனார்கள்லாம் எதுக்கு கூப்பிடணும்னு சொல்லு பார்ப்போம். அங்கே வந்து சீனா போட்டுக்கிட்டு நம்மளெல்லாம் ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு நம்ம உன் அண்ணன் தம்பிங்க நாங்கள் ரெண்டு பேர், உங்கள் மாமியா இவங்களை மட்டும் கூட்டிகிட்டு போனால் என்ன? ம் இந்த கீட்டாளுக்கு பணம் திமிரு ஆயிடுச்சு போல இருக்கு. அதனால தான் இத்தனை டிக்கெட் போட்டு எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறா பாரு. ம் கல்யாணம் பண்ணிக்கிற வயசுல காசு பணத்தை சேர்த்து வைப்போம், அப்பா அம்மா கையில் கொடுப்போம்னு ஏதாவது இருக்குதா? இந்த அக்காவும் சொல்லி சொல்லி பார்த்துட்டு சீ போங்கட்டின்னு விட்டுடுச்சு பார்த்துக்க. அந்த மாதிரி இருக்கிற அந்த கீதா நம்ம என்னதான் சொல்றது மாமனோ? நீங்கள் கரெக்டாக தாங்க சொல்கிறீங்க. எங்கே புத்தி வருது? எல்லாம் பஞ்சவர்ண தக்கா நடத்துறது தானே. ம் இந்த அக்கா சொல்கிறது இல்லையா மவளுக்கு? ஏட்டி போடுறீன்னு உன் சித்தப்பா வீட்டுக்கும் உன் பெரியப்பா வீட்டுக்கும் உன் தாத்தா பாட்டி அதோட நான் அத்தைங்களுக்கு அவ்வளோ தாண்டி நீ மற்றவங்களுக்குலாம் ஏண்டி போடுறேன்னு கேட்காம இந்த அக்கா விடு போனால் போதுன்னு இதுவும் சேர்த்து சொல்லியிருக்கும் பார்த்துக்க. என்னமோ நம்மகிட்ட நடிக்குது இந்த அக்கா. நம்பாத நம்பாதீங்கக்கா, சயாக்கா நம்பவே நம்பாதீங்க. எப்போ பாரு இப்படி தான் இறங்குன மனசை வச்சுக்கிட்டு அவளுக்கிட்ட ஏமாந்துக்கிட்டே கிடக்கிறது. என்னமோ இன்னைக்கு என்னமோ ஏன் சின்ன நடுநாத்தனா என்கிட்ட கூப்பிட்டு வர பேசியிருக்கிறா. என்னமோ இந்த அக்கா சொல்லி தான் நானும் போய் எப்படி இருக்கிற ஏவா இருக்கிறேன்னு கேட்டேன். நான் இருக்கட்டுமே இருக்கட்டும், நம்ம பேசுறதால நம்ம ஒன்றும் கெட்டு போகிறதில்ல. அதுவும் நம்மளை வாங்கணும் கூப்பிடுது, நம்மளும் போய் விசாரிச்சுட்டு வந்துட்டேன். ஆனால் நம்ப மாட்டேன் நான். ஏக்கா சொல்லியாக்கா, நீங்கள் இருக்கிறீங்களே எத்தனை வருஷமா நீங்களும் சயாக்காவும் கூட பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் வந்து போய்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஒரு நல்ல நாள் கெட்ட நாள்ல நான் வரனே யாருக்கிட்டையும் பேச்சு வச்சுக்கிறேனா? ஏதாவது சண்டைன்னா நறுக்கு நறுக்குன்னு நாலு வார்த்தை கேட்பேன், அதோட வாயை முடிக்கிட்டு போயிடும் பார்த்துக்க. இந்த பக்கத்தில் இந்த பொம்பளைங்க கிட்ட சுத்தமாக திரும்பியே பார்க்கறது கிடையாது. நான் பேசுகிற ஒரே ஆள் பஞ்சவர்ணத்தக்காவும் மச்சானும் அதோட இந்த ரெண்டு புள்ளிகளும் தான். வேற யார்கிட்ட நான் பேசுவேன்? யாரும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது இந்த வீட்டில்.
மனோ, நீ சொல்கிறது கரெக்டு தாம்மா, நூற்றுக்கு நூறு. நீ நானும் ஒரே கேரட்டு பார்த்துக்க. ம் என்னம்மா எனக்கு பிடிச்சா நல்லா பேசுவோம், பிடிக்கலன்னா தூக்கி போட்டு அதோட திரும்பவே மாட்டேன் பார்த்துக்க. இந்த அக்காவுக்கு எத்தனை வாட்டி சொல்கிறது? ம் பட்டு பட்டு திருந்தவே மாட்டுக்கு. நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருக்க முடியும். கூடவே வந்து இதை செய்ய அதை செய்ய நான் செய்ய முடியும். ம்
இங்க எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ம் உங்களை என்னதான் சொல்றதுன்னு தெரியல. சும்மா சண்டை வாங்கிக்கிட்டு இருக்காதீங்கன்னு நான் எத்தனை வாட்டி சொல்றது? ம் என்னத்தான் சொல்றதுன்னே தெரியல. அங்க வந்து வேனுக்காரன் நின்றுக்கிட்டு அப்படி கத்துறான். ம் நம்ம என்ன பக்கத்து ஊருக்கு போக போறோமா? இங்கிலிருந்து சென்னைக்கு போறதில்ல. ம் எல்லாம் போய் வேன்ல ஏறுங்க. ஏட்டி நான் கட்டினவள ம் எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஏட்டி மூட்டை முடிச்சிடலாம். ம் என் மவளுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்து வைக்கிறேன் போறேன். என்னென்னமோ கதை விட்டுக்கிட்டு இருந்த ஒன்னத்தையும் காணோங்க. சீக்கிரம் எடுத்து கொண்டு போய் வை. எனக்கு ஆத்திரத்தை கிளப்பிக்கிட்டு இருக்கீங்க. இந்த பாருங்க, எல்லாம் வேன்ல போய் நேரத்தோட உக்காருங்க சொல்லிவிட்டேன்.
ஏண்டா இவ குறுக்கு பய மட்டுமா அவனா? ம் உனக்கு எங்கேயும் அறிவு இருக்காடா? ம் எல்லாம் கிளம்பி நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. லேட்டை லேனை வேனை வர வச்சுக்கிட்டு என்னம்மா இப்படி பேசுகிறான் இவன் பேச்சு. அங்கே நிற்கிட்டு போய் ஏறுங்கன்னா ஏறாமல் விட்டுட்டு இங்கே நிற்க போகிறாங்களோ என்னென்ன பேச்சு பேசுகிறான் பாரு. போய் போன் பெரிய ஆட்டாலையும் உன் அப்பனை இழுத்துக்கிட்டு வாடா, அட்டடி எங்களை கேட்கலாம். நீ உள்ளே போய் வெளில வரக்காட்டி நாங்கள் எல்லாம் ஏறி உக்காந்து போக மாட்டேக்க வேணுல. என்னமோ பேச்சு பேசுகிறான், பேசுறதுக்கு இவனுக்கு மட்டும் தான் தெரியும்னுட்டு. ம் நூறே இருந்தாலும் ஒரு பே ஒரு நியாயம் தர்மம் வேண மாட்டா. ஏண்டா ம் உன் பொண்டாட்டிக்காரி காலையிலேருந்து வெட்டியா மறைச்சிக்கிட்டு இருந்தா அத்தனை வேட்டை செஞ்சுக்கிட்டு இருக்கிறா. ம் என்னென்ன பெரிய பெரிய டப்பா குப்பானு பாசு பண்ணி வச்சுக்கிறா. எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் வையுங்க. என்னம்மா நிற்கிறீங்க? இங்கே பாருடா, ஏன்னா சின்னவனா ம் தூக்கிக்கிட்டு போய் வையுடா. ம் எல்லாம் செக்கு குட்டுன வழக்கம் மாதிரி நிற்கிறீங்க. எல்லாம் பொம்பளையே எல்லா நேரமும் செய்யணும்னு என்னதான் தலையெழுத்துல எழுதியிருக்கோ தெரியல, வந்து மாட்டுறான் பாரு கிறுக்கு பையன். ம் போ போய் உன் அப்பனும் உன் ஆட்டாலையும் அவளை கூட்டுக்கிட்டு வா. ம் ம் என்னத்தை சொல்கிறது, எல்லாம் தலையெழுத்து பெட்டதும் சரியில்லை, வண்டதும் சரியில்லை, வாழ வண்டதும் சரியில்லை. என்னத்தை சொல்கிறது, எல்லாம் நேரங்காலம் போகுது இப்படி.
என்னமோ என்னையே கண்ட்ரோல் பண்ணுங்க. வாங்க ஃபர்ஸ்ட் போய் வேன்ல உட்காருங்க. வேனுக்கார திட்டுறாமா. ம் எத்தனை மணிக்கு நீங்க வர சொன்னீங்க? நான் எத்தனை மணிலேருந்து வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறது. ஒரு பொம்பளைங்களையும் காணும், ஒரு ஆம்பளைங்களையும் காணும். ம் என்னத்துக்கு தான் என்னை வரவழைச்சிங்களோ தெரியல. எனக்கு வேற இடத்துல சோழி இருக்கு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்றான். நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ தெரியல. எனக்கு தலை வலிக்குது அப்படி.
அண்ணா, அண்ணி தான் அங்க வந்து இப்ப நிறைய பார்சல் எல்லாம் வச்சிருக்காங்களாமா, அதை எடுத்து நம்ம வைப்போம் வாங்க. பொம்பளைங்க எல்லாம் போய் உட்காரட்டும் நேர நேரத்தோட.
ஆமாண்டா வா போவோம். இங்க இந்த வீட்டில் நம்மளை தவிர வேற யார் வேலை செய்யறது? யாரும் செய்ய மாட்டாங்க.
ஏண்டா ஏன் பெரியவனா, ம் உன் பொண்டாட்டி என்னடா பண்ணுறா? ம் நீ மட்டும் வந்துருக்குற, ம் என்னடா நினச்சிக்கிட்டு பண்ணுறீங்க? ம் ஒரு மொத மழை வீட்டில் ஒரு தலை புல்லு ம் இதுக்கு போயிருக்கிறா வெளிநாட்டுக்கு போய் பார்க்கறதுக்கு குடும்பத்தோட டிக்கெட் எடுத்து அனுப்பியிருக்கிறாளாம். ம் ஏண்டா என்னடா உன் பொண்டாட்டி அப்படியே நூறு கோடியிலையும் இரநூறு கோடியிலையும் இப்போ படுத்து புரள்றவளா இருந்தாலும் ம் சொண்டத்துக்குன்னு ஒரு மட்டு மரியாதை இல்லையாட்டா? ம் என்னட்ட சொல்கிறது தேவலால போய் பூண்டுக்கிட்டு ம் இத்தனை வருஷமாக நாங்கள் கஷ்டப்பட்டு கொடுக்குறோம் பாரு கஷ்டம்.
அம்மா வரக்கூடாதுன்னுலாம் ஒன்றும் இல்லைம்மா. ம், அவளுக்கு ரொம்ப உடம்பு முடியல பார்த்துக்குங்க. அவங்க அக்கா தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அவளை. ம் சரி நானும் வரலன்னா ரொம்ப அசிங்கமாக போயிருமே, மரியாதை கட்டத்தனமா ஆயிடுமேன்ட்டு தான் நான் வந்திருக்கிறேம்மா. நீங்கள் என்ன தேவையில்லாத பேசிக்கிட்டு இருக்காதீங்கம்மா, கொஞ்சம் கம்முன்னு இருங்க.
ஆமாம்மா, ம் அண்ணன் ஆசைப்பட்டுச்சுன்னு கொண்டு போய் அங்கே கல்யாணம் பண்ணி கொடுத்து பார்த்தியா அண்ணனை? அதனால் இப்போ அண்ணன் அடிமையாக கிடக்குது. இப்போ அந்த பொம்பளை வந்துதா பாரு. ம் என்னமோ அதுக்கும் தானே பொண்ணு வராத என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்குது பார்த்துக்க. இதெல்லாம் ஒரு ஜென்மம்னுட்டு நம்மளும் வந்து அதை போய் இழுத்து இழுத்துக்கிட்டு கிடக்கிறோம் எல்லா இடத்துலையும். ம் நாங்களாம் எத்தனை வாட்டி தான் அசிங்கப்படுறது. என் புள்ள காது குத்திக்க அத்தனை வாட்டி போய் இவங்க காலெல்லாம் உழுவாத குறையா உழுந்து கூட்டுக்கிட்டு போக வேண்டியதாக இருக்குது. என்னத்தை சொல்கிறது, எல்லாம் எங்கள் நேரங்காலம்ன்ட்டு நாங்கள் வந்து இவங்க காலில் உழ வேண்டியதாக கிடக்கு. எல்லாம் எங்கள் தலையெழுத்து. என்ன பண்ணுறது, யாரும் எங்களை அனுசரிக்கலை. நீ இருக்கிற வரைக்கும் நான் எங்களை அனுசரிப்பாங்க, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. எக்கா காதில் உழுவுதா இல்லையா? நல்லா சூடு பிடிச்சி பிடிச்சிக்கா. நம்ம குடும்பத்தில் நடக்கிறதெல்லாம் இனிமேல் ஒன்று ஒன்றா வெளில வரப்போது பார்த்துக்க. ம் நல்ல வேலை இந்த அண்ணனுங்க கட்டிக்கிட்ட அண்ணனுங்க எல்லாம் மேலே உட்காந்துக்கிறாங்க. ஆ இடம் பத்தலைன்னு சொல்லிவிட்டு பாரு, இன்னைக்கு மொட்டைச்சி மண்டை உடைய போது பாரு. ம் எக்கா இங்கே பக்கத்தில் வர இவ பெரிய நாத்தனாரும் நம்ம பெரிய மாமியாரும் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்னக்கா ஒன்றும் விளங்க மாட்டேங்குது, நீ யாக்கா பின்னாடி போய் உட்காந்த? ம் தலை வலியா இருக்குதுக்கா. ஏட்டி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உக்காந்தானு வச்சுக்க மானோம், அதோட நம்ம தண்டி எல்லாத்துக்கும் இந்த பிரச்சனைகளுக்கே காரணம்னு சொல்லி விடுவாள் விடுவோம். ம் குடும்பத்தை கலைச்ச விடுவோம். சரி விடு, எதையும் நீ நினச்சிக்காத மனசுக்குள்ள எப்படியாவது நகட்டி நகட்டிக்கிட்டு இப்படி வந்துருட்டி. ஏன்டா பெரியவனா உனக்கு ஏதாவது புட்டி இருக்குடா? ம் என்னமோ என்ன கதையாக இருந்தாலும் கமுக்கமா உன் தம்பிக்கிட்ட சொல்கிறத விட்டுப்புட்டு இந்த கூட்டத்தில் இருக்கிற மாட்டுங்க கிட்ட சொல்லி அவன் என்னென்ன பேச்சு பேசுகிறா பாரு, உனக்கும் நேரு கடைசி. ம் எம்மா திமிரு வாட்டமாக பேசுகிறா, வீட்டுக்கு வந்து பெரிய மருமவனை கூட பார்க்காத எதுக்குடா புட்டி கட்டு போய் தெரியல. ம் ம் ஒன்றும் சொல்கிறதுக்குள்ள பாட்டுக்க இத்தனை வயசு ஆயிடுச்ச ஒழிய என்னம்மா செயலு பண்ணுறது தான் நீங்கள் எல்லாம் லாய்க்கு. மற்றபடி ம் ஒன்றுத்துக்கு துப்பு இல்லை உங்களுக்கு. கடவுளை கடவுளை இந்த மாதிரி பிள்ளைய பட்டு போட்டுப்புட்டு இந்த மொட்டைச்சி இருக்கிறாளா மொட்டைச்சி வளர்க்க தெரியாத வளர்த்துக்கிட்டு என்னம்மா சின்ன பண்ணப்படுற மாதிரி இருக்குது. ம்
என்ன பண்றது? ம் அவ வந்திருந்தா இப்ப எல்லாம் இப்படி பேசிருப்பீங்களா? அவ தான் எல்லாம் நல்லது கெட்டதும் செய்யறா, நான் ஒண்ணு கூட செய்யறது கிடையாது. என்னமோ அவளை அப்படி மரியாதை குறைவா பேசுது இந்த மாலினி. எப்ப பாரு இதுக்கு வாய் கொஞ்சம் துடுக்குதாம்மா. என்னத்த சொல்றது, எல்லாம் எங்க நேரம் கம்முன்னு போக வேண்டியதா இருக்குது.
பாட்டியா, ஏன் பெரிய குட்டி என்னடி பண்ணுற? ம் என்ன எரிபுரி எரிபுரின்னு இருக்கிற மொகர? ம் என்ன ஆச்சு? எதுவுமே சொல்கிறது கிடையாது. வீட்டுக்கு வந்தா உள்ளே வந்து பேசுறது கிடையாது. ம் ஒரு நல்லது கெட்டதை பற்றி சொல்கிறது கிடையாது. என்னம்மா நானும் உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். வந்ததுலேருந்து மூஞ்ச தூக்கி மோட்டு வரல வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிறியா? பாட்டி என்னடி நடந்துச்சு எப்படி? ம் சொன்னால் தானே தெரியும். ஆமாம் ஆமாம், இப்போ நான் சொன்னால் மட்டும் எல்லாம் சரியாயிட போகுது. செத்த கம்முன்னு இருங்க பெரியம்மா. ம் நானும் வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி உக்காந்துருந்தேன். சரி யாரும் வீட்டில் இல்லை பண்ணுறதுக்கு வா சொல்ல கூப்பிட ஆள் இல்லை, ஒரு தண்ணி மொண்டு கொடுக்க ஆள் இல்லைன்னு நான் கம்முன்னு போயிட்டு அதை பெருசாகவே எடுத்துக்கல. நாங்கள் தான் இந்த வீட்டில் பிறந்தோம். ம் எங்கள் கட்டிக்கிட்டவங்களுமா இந்த வீட்டில் பிறந்தாங்க. ஒரு சொம்பு தண்ணி கொடுக்க துப்பு இல்லை இந்த வீட்டில் போய் வாழ்கிறவளுக்கு. ம் எது பேசுறது கிடையாது. கம்முன்னு இருங்க. எனக்கு வர்ற கோபத்துக்கு என்ன தான் பேசுவோம்னு தெரியாது, பேச்சு போடுவோம் பார்த்துக்குங்க. நீங்களாம் வீட்டில் பெரிய மனுஷெல்லாம் இருந்துக்கிட்டு ஒன்றும் சொல்கிறது கிடையாது. இப்படி இருங்கடி அப்படி இருங்கடின்னு வளர்த்துறல, சரியாக வளர்த்தாத. ம் நாங்களாம் கஷ்டப்படுற மாதிரி இருக்குது இன்னைக்கு. என்னடி சொல்கிற? எவட்டி தண்ணி மொண்டு கொடுக்கலன்னு சொல்கிறியா? ஏட்டியா ஏன் பஞ்சம் வரணும் மாட்டேன் தண்ணி கண்ணி மொண்டு கொடுக்கறது இல்லாட்டி வீட்டுக்கு வரவளுக்கு இவ்வளோ எல்லாம் சும்மா மாடு வச்சுட்டு வராளுவோ? ஏட்டி உன் அவளை பார்க்கறதுக்கு இத்தனை கிலோமீட்டர் தாண்டி வராளுவோ? ம் என்னடி மரியாதை கட்டத்தனமாக நடந்துக்கிறீங்களா? ம் இங்கே பண்ணுறது கொஞ்சம் கூட சரி இல்லடி பஞ்சம் வரணும். ம் ஊருக்கு கிளம்புற எல்லாம் சிரிச்சுக்கிட்டு சகசோடிய சந்தோஷமாக போகிறத விட்டுவிட்டு என்னடி அப்படி இருக்கிறாளுவளா? ம் ஒன்றும் சொல்கிறதுக்குள்ள ஒன்றும் சொல்கிறதுக்குள்ள என்ன சன்மத்தில் இருக்கிறாளுவளா தெரியலம்மா. ம் எப்படிப்பட்டாலும் நீங்கள் பண்ணுற சேட்டெல்லாம் இந்த ஊருக்காரங்க சிரிக்கிற மாட்டானே பண்ணுறீங்க, சிரிக்கிற மாதிரி. ம் சனி சி என்னட்ட சொல்கிறது இருக்கட்டும். அவன் அப்பங்காரன் வெளியிலே வரது கிடையாது. ம் ஒன்றும் பேசுறது கிடையாது. ம் இவருக்கு பாதி பிரச்சனை. நீங்களாம் இப்படி பைத்தியமாட்டம் சுட்டிக்கிட்டு பேசிக்கிட்டு ஒன்று பேசட்டாலும் ம் ஊரே சிரிக்கிற அளவுக்கு பண்ணி போட்டீங்கட்டா வெளியிலே வரது கிடையாது இந்த மனுஷன். இங்கே பாருங்க பெரியம்மா, நான் தான் வந்தேன். அண்ணி என்ன வாங்கன்னு தான் சொன்னாங்க. டிஃபன் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன் பிள்ளைகளுக்கு கூட அப்படி இப்படி நல்லா தான் பேசினாங்க. நான் வீட்டில் உள்ள வேலை அத்தனையும் தான் நல்லா தான் செஞ்சேன். இப்போ என்ன இவ்வளோ உரத்தியை கூப்பிடலைன்னா மறந்துருப்பாங்க வேலை ஆசதியில். இது ஒரு காரணமாக சொல்லி வீட்டில் உள்ள பிரச்சனையை பெருசாக ஆக்குறதே இவளுக்கு வேலை. இவ இருக்கிறது இல்லாத அவ இருக்கிறா பாருங்க சின்னவ, அவகிட்ட சொல்லி சொல்லி கொடுத்து எல்லா பிரச்சனையும் பெருசாக்கி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் மண்டையை பிச்சுக்கிட்டு போகிற அளவுக்கு பண்ணுறாங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா பெரியம்மா? இதுக்கு எதுக்கு நீங்கள் சண்டை போடுறீங்க? ம் நீங்கள் எப்போதும் போல வெளியில் வந்து எல்லாரையும் வாங்க கொள்ளுங்கன்னு நாங்கள் யாரும் எதிர்பார்க்கல. நீங்கள் எல்லாருமே வயசானவங்க. ம் நம்ம என்ன சொல்ல போகிறோம்? ம் அதை விட்டுப்புட்டு ஒரு எல்லா நாளும் நம்ம எதிர்பார்க்கலாமா வாங்க உட்காருங்கன்னு சொல்கிறதுக்கு? ம் இன்னைக்கு அதுவும் எப்படியாப்பட்ட நாள் எல்லாம் கிளம்பி போய்கிட்டு இருக்கிறோம். இத்தனை நேரம் அண்ணி எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சதால தானே சீக்கிரமாக கிளம்புறோம். நம்ம மட்டும் ஒன்றும் செய்யாமல் உட்காந்து கிடந்துட்டு ம் எல்லாரையும் வாங்க வாங்கன்னு விசாரிச்சுட்டு வீட்டில் உள்ள வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தால் இத்தனை நேரம் கிளம்பிருக்க முடியுமா? இதெல்லாம் யோசிக்கிறதே கிடையாது பெரியமா கொஞ்சம் கூட. என்னத்தை சொல்கிறது, ஜென்மங்க சரியில்லாத ஜென்மங்க. நான் வர வந்து இதில் தெரியாமல் மாட்டிக்கிட்டேன். ம் எப்போ பாரு என்கிட்ட அவ்வளவு பிரச்சனை பார்த்துக்குங்க. இன்றைக்கெல்லாம் வீட்டில் நீங்கள் என்ன பண்ணீங்களோ எனக்கு தெரியாது, வீட்டில் அவ்வளோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தாளுங்க. ஏட்டு நல்லா தானடி போகுது. ம் என்னட்ட கலப்பி விடுறீங்களா அக்கா காரிவளை? சிட்ட வாயெல்லாம் மூடிக்கிட்டு வாங்கட்டி செவுனு. ம் செட்ட நாய் செருப்பு கடிச்ச கணக்கா. ம் எல்லாம் ஒழுங்காதான் போய்கிட்டு இருக்குது. என்னம்மா கதை பேசி அவளை கிளப்பி விட்டு இங்கே போகிற சண்டை நடக்க போகுது பார்த்துக்க. ஏன்டா நல்லவனா எல்லாத்தையும் சட்டை அடக்குடா உன் வாயை வச்சு. ம் என்ன மாதிரி பேச்சை கிளப்பி விட்டு என்ன பிரச்சனைக்கு கொண்டு வர அளவு பாரு.
ம் ஒன்றும் சொல்கிறதுக்குள்ள இவ்வளோ என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலையா? ம் ஐயோ ஐயோ, தலை எழுத்தா போச்சு. எல்லாம் நமக்கு ஒரு நேரம் காலம் கொண்டு வந்து விடுது பாரு. நிம்மதியாக ஒரு ஊருக்கு போக முடியுதா? ம் எட்டியா உங்களெல்லாம் எந்த நாட்டில் நான் பெத்து போட்டேன்னு தெரியலட்டி. எட்டி பெரியவளை வாயை முடிக்கிட்டு சும்மா இருந்தா என்ன? ஏக்கா நல்ல சண்டை சூடு பிடிக்குதுக்கா. ஏக்கா நம்ம அம்மா வரலையாக்கா? ம் சொன்னியா இல்லையாங்க? ஏண்டி மானோ, எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லட்டி, அது வர எங்கே பிரச்சனையாக இருக்க போதோ தெரியல. வர என்னதான் நடக்குமோ தெரியல. ரெண்டு டிக்கெட் வர வெட்டியா இருக்குது. போகிற வழியில இந்த அம்புஜ மாமியையும் பங்கஜ மாமியையும் என்னமோ ஒரு குழுவில் நிற்கிறாங்களாம். அவங்கள கூட்டுக்கிட்டு போயிடலான்னு பார்க்குறேன்டி. ம் என்ன சொல்கிற? அக்கா, நீ சொல்கிறது கரெக்டுக்கா. எல்லா சூனியத்தையும் ஒன்றா விட்டோன்னு வச்சுக்கா, ஆத்தா மாவ அண்ணன் தம்பின்னு எல்லாம் அடிச்சுக்கிட்டு நிற்கட்டும். நம்ம வேடிக்கை பார்ப்போம். அப்பதான்.